வணக்கம், நான் உங்கள் ஜிவி கணேஷ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பானைக்கு வந்து எப்படி கட் பண்ணி கழுத்து பீஸ் வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து நெக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பின் பேக் சைடு மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கீழே வந்து ரொம்ப குறுகலாக மேலே அகண்ட மாதிரி ஒரு மெத்தட் போடுவாங்க. நான் வந்து கீழேருந்து மேலே வரைக்குமே கழுத்து நெக்கு ஃபுல்லாகவே பாசேப் கரெக்டாக வர மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். இது வந்து வெறும் சாதா ப்ளவுஸில் தான் நான் தைக்கிறேன், லைனிங் ப்ளவுஸ் கிடையாது. 2.5 இன்ச்சு வச்சுக்கிறேன். மேலே கழுத்து அகலம் எவ்வளவோ அதே அளவு தான் கீழேயும் வச்சுக்கிறேன். ரெண்டுமே ஒரே அளவில் தான் நம்ம வச்சுக்க போகிறோம். எப்போவுமே கழுத்துக்கு வந்து நம்ம கீழே மேலேயும் ஒரே அளவு தானே வைப்போம். அது மாதிரி உங்களுக்கு குறுகலாக வேணும்னா 2 இன்ச்சு வச்சுக்கோங்க. வச்சு நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கரெக்டாக கீழே மேலேயும் ஒரே அளவு தான் வச்சுருக்கேன். நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வெறும் சாதா ப்ளவுஸு. உங்களுக்கு லைனிங் ப்ளவுஸில் வந்துட்டு கழுத்து பீஸ் வைக்காமல் பா நெக்கு எல்லா நெக்குமே எப்படி திருப்புறது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்த்துருக்கோம். பாருங்கள், பா ஷேஃப் வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் நெக்கு ஃபுல்லாகவே ஒரே அளவில் பா ஷேஃபாக தெரியும். இப்படி போட்டோம்னா நம்மளுக்கு பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். ஆனால் ஒரு சிலர் அந்த மாதிரியும் கேட்பாங்க. நான் வந்து ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாகவே முடிச்சிட்டேன். இதுக்கு வந்து கழுத்து பீஸ் மட்டும் வைக்கிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நேர் பீஸ் தான் போட்டுக்கிறேன். நேர் கட்டிங் தான் போட்டுக்கிறேன். இதுக்கு கழுத்து பீஸுக்கு கிராஸ் பீஸ் கட் பண்ணலை. ஏன்னா பானைக்குக்கு நம்ம நேர் பீஸ் போடும்போது இன்னும் நல்லாவே வரும். ஆனால் நம்ம ஜாயின் பண்ணும்போது கிராஸாக கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கணும், அது ரொம்ப முக்கியம். கிராஸாக கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி போடும்போது உங்களுக்கு அந்த நேராக நம்ம வைக்கும்போது கழுத்து பீஸ் நல்லா ரொம்ப ஸ்டிஃபாகவும் இல்லாமல் நல்லா நீட்டாக வரும். நம்ம நேர் நேராக வச்சோம் அப்படின்னா அது நல்லா வராது. எல்லாத்தையும் கட் பண்ணி நம்ம சைடில் வந்துட்டு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மடித்து தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொக்கி பீஸ் வைக்கிறோம் இல்லைங்களா, எப்பவும் போல் கழுத்து பீஸ் வைக்கிறோம்ல, அது மாதிரி நம்ம கொக்கி பீஸிலேருந்து வச்சுக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையளவுக்கு நம்ம விரல் அளவுக்கு விட்டு நம்ம மடிப்பு எடுத்துக்கலாம். 3 மடிப்பு எடுத்துக்கலாம். இந்த பட்டுப்பாவாடைக்கெல்லாம் நம்ம பிரியில் வைப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒரு 3 மடிப்பு எடுத்தீங்க அப்படின்னா அந்த கர்வுக்கு மட்டும் கரெக்டாகிடும், அப்புறம் நேராக வந்துடும். அதே மாதிரி நம்ம பாஷேஃபுக்கும் ஒரு விரல் அளவுக்கு உள்ளே விட்டு அதை லூஸ் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் மடிச்சிங்க அப்படின்னா அந்த நேர் கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி பிரியெல்லாம் வச்ச மாதிரி தான் தெரியும். பாசேஃப் வந்து நல்லா நீட்டாக வந்துடும். அடுத்து நாட்ச் போட்டு நம்ம திருப்பிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஜாயின் பண்ணும்போது கைக்கு வந்து நம்ம அளவெடுக்கிறோம் இல்லைங்களா, கைக்கு வந்து நான் வந்து ஒரு 6.5 இன்ச்சு எடுத்திருக்கேன்.
6 இன்ச்சு எடுத்துட்டு நம்ம வந்து அந்த ஏத்தி தேத்தியமாக வரும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து போன வீடியோவிலே சொல்லியிருக்கோம் எப்படி அதை கரெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கைக்கு வந்து அகலம் வந்து நம்ம 6 இன்ச்சு எடுக்கிறோம். 6 இன்ச்சு எடுத்துட்டு நடுக்கை உயரம்னு சொல்லிட்டு கையோட சென்டரில் அளந்து பார்த்துட்டு 6 இன்ச்சுனா அந்த 3 இன்ச்சில் வச்சு நீங்கள் சென்டரில் ஒரு 7 இன்ச்சு எடுத்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் இல்லாமையே நம்ம தைச்சிடலாம். பாருங்கள், நான் ஃபுல்லாகவே முடிச்சிட்டேன். இது வெறும் சாதா ப்ளவுஸ் தான். பார்க்கறது எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம லைனிங் ப்ளவுஸ் எல்லாத்துலேயுமே பார்க்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.